எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இப்போ ஆரோக்கியமான ரசங்கள் பார்த்துக்கிட்டு வந்திருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம ஒரு ஆரோக்கியமான முருங்கைக்காய் ரசம். இதில் அயன் ஜாஸ்தி, கால்சியம் நிறையா இருக்குது. அதனால் இந்த முருங்கைக்காய் ரசத்தை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் துவரம்பருப்பு என்னோடய கையில் அரை கை, அதாவது ஒரு குத்துன்னு சொல்லுவோம் நம்ம ஒரு கைப்பிடியை, அதெல்லாம் அரை எடுத்து ஊற வச்சுட்டேன். கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு முருங்கைக்காயை கழுவி எடுத்து ஒரு தட்டில் வைக்கிறேன். இந்த முருங்கைக்காயை நல்லா வேக வைக்கணும். ஓப்பனாகவும் வேக வைக்கலாம். நான் குக்கரில் 2 விசில் விட்டு வேக வைக்க போகிறேன். ரெண்டையும் ஒன்றா பருப்பையும் இதையும் வேக வச்சாக்க பருப்பு வேகாது, முருங்கைக்காய் சீக்கிரம் வெந்துடும். அதனால் நான் தனித்தனியாகவே வேக வச்சு எடுக்கிறேன். இப்போ 2 விசில் விட்டு எடுத்தாச்சு. ப்ரெஷர் இறங்கினோடனே பார்த்தா நல்லா குழைவாக வெந்திருக்கு. அந்த தண்ணியை வீணாக்கிற வேண்டாம், தண்ணியை எடுத்து வச்சுக்கணும். தண்ணியும் இந்த ரசத்துக்கு தேவை. இப்போ அதே குக்கரில் ஊற வச்சுருந்த பருப்பை போட்டு அதோட கூட கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மசிய வேகிற மாதிரி உங்கள் குக்கருக்கு ஏற்றாப்புல ஒரு 4 விசில் வரைக்கும் கூட விட்டு நல்லா மசிய வேக வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சப்பொடியும் கொஞ்சம் எண்ணெயோ இல்லை நெய்யோ விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ நான் முருங்கைக்காயை எல்லாத்தையும் நல்லா பிரித்து வைக்கிறேன். முழுசாக இருந்தால் சீக்கிரம் ஆறாதுங்கிறதுக்காக பிரித்து ஆறுனதுக்கு அப்புறமேலு இது நம்ம எப்பவும் போல் அந்த சதப்பகுதியை மட்டும் வலித்து எடுத்துக்கலாம். இதை ஒரு தட்டு மில்ல வச்சுட்டு ஸ்பூனை வச்சோ இல்லை கையில் வச்சுக்கிட்டோ அந்த சதப்பகுதியை ஸ்பூனை வச்சு வலித்து எடுத்துக்கலாம். எது நமக்கு சௌரியமாக இருக்கோ அப்படி இந்த சதப்பகுதி எல்லாத்தையும் வலித்து எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். அந்த முருங்கைக்காய் வேக வச்ச தண்ணியோடையே நம்ம வச்சுருக்கோம். இப்போ தோல் தேவையில்லை. முருங்கைக்காயை நல்லா கையினால் மசிச்சு விடணும். ஒரு அடி மிக்சியில் அடிக்கிறேன்னா அடிக்கலாம், ஆனால் கையை வச்சோ இல்லை மற்ற வச்சோ கடைஞ்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். ரொம்ப கூழாயிடக்கூடாது, அதை பார்த்துக்கணும். இதில் நடுவில் ஏதாவது இந்த தோலோட குச்சியெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் அதெல்லாத்தையும் எடுத்துடலாம்.
தொண்டையில் சிக்கிக்கிறோம். அதெல்லாம் எடுத்துட்டு நல்லா மசிச்சு வச்சுக்கிறோம். விதையெல்லாம் கூட நல்லா மசிச்சிடலாம். நல்லா பிஞ்சாக தான் இருக்கும் விதையும். அதையும் நல்லா சேர்த்து மசிச்சு ரெடி பண்ணி வச்சிட்டோம். ஒரு மிக்சியில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 2 மிளகா வத்தல் காரத்துக்கு தகுந்தாப்பில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு வெள்ளைப்பூடை இப்போவே போட வேண்டாம், தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு 2 ஆருக்கு கருவேப்பிலை அதையும் எடுத்து ஒரு சுற்று, அதாவது பொடி பண்ணணும், 1 2 பொடிக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ வெள்ளைப்பூடை போட்டுட்டு ஒரு பல்ஸில் ஒரு மூடு ஒரு இது பண்ணி எடுத்து வச்சிட்டோம். இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு. அதோட இந்த முருங்கைக்காய் சதையை எடுத்து சேர்த்துட்டோம். ரசத்துக்கு தேவையான புளியை இதோடு சேர்த்தாச்சு. கொத்தமல்லி போட்டு ரெடி பண்ணி வச்சிட்டோம். ஒரு தக்காளி, ஒரு மீடியமான தக்காளி எடுத்து கையினால் நல்லா பிசைஞ்சு விட்டுருக்கேன். இதை மிக்சிலையும் அடிக்கலாம், ஆனால் கையில் பிசைஞ்சால் நல்லாயிருக்கும். ஏற்கனவே நம்ம நெல்லிக்காய் ரசத்துக்கும் தேங்காய் பால் ரசத்துக்கும் மிக்சியில் அடித்து பார்த்தோம். அதை கூட நீங்கள் இப்படி கையில் பிசைஞ்சு விட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். நம்ம சேனலில் அதெல்லாம் இருக்குது. இப்போ பிசைஞ்சு விட்ட தக்காளியோட பெருங்காயமும் மஞ்சப்பொடியும் சேர்த்தாச்சு. ஒரு பேன் எடுத்து அதில் 2 டீஸ்பூன் நெய் எடுத்திருக்கோம். ரசம் எப்போவுமே நெய்யில் தாளித்தா தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் போல் கடுகு, ஜீரகம் போட்டு பொரிய விட்டுட்டு ரெண்டே ரெண்டு வெந்தயம், ஒரு மிளகா வத்தல், இதோடு ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இல்லை கொதிக்கும் போதும் போடலாம். நான் கொதிக்கும் போது போட போகிறேன். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா எல்லாம் பொரிஞ்சு எடுத்த உடனே அதில் தக்காளி வச்சோம் இல்லையா, தக்காளி பெருங்காயம் மஞ்சப்பொடி அதை சேர்க்குறோம். ஃப்ளேமை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நல்லா குழஞ்சி வேகணும் தக்காளி. நல்லா மசிச்சு விடுங்க. மசிச்சு விட்டு நல்லா தக்காளி வேகணும். நெய்யில் வதங்கிறதுனால அந்த ஜீரகம் கடுகு அதுக்கே உண்டான தனி மணம் தூக்குது. இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டோம். தக்காளியை சீக்கிரம் வதங்கும். அதனால் இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பை கல் உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வதக்கிட்டோம். இந்த நேரத்தில் நம்ம பொடிச்சு வச்சுருந்தோம்ல மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, அதையும் இந்த நெய்யில் தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்குறோம். வாசனை செமையாக இருக்குது.
சாப்பிடணும்னு ஒரு ஆவலை தூண்டக்கூடிய ஒரு ஸ்மெல்லு, அவ்வளோ நல்லா இருக்குது. இது நல்லா வாசனை, பச்சை வாசனை போன உடனே நம்ம எடுத்து வச்சுருந்த புளி, பருப்பு இதெல்லாம் வச்சுருந்தோம்ல, கொத்தமல்லியெல்லாம் போட்டு அதையும் இதோடு சேர்த்துக்கிட்டோம். சேர்த்து நல்லா கிண்டி வதக்கி விடுறோம். அதாவது கொதிக்கணும். ரசம் பொதுவாக கொதிக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். இந்த ரசத்துக்கு கொதிக்கணும். ஏன்னா முருங்கைக்காய் வேறு சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த முருங்கைக்காயில் இந்த உப்பு புளிப்பு எல்லாம் இதில் 6 சுவையும் இருக்குது. இனிப்பு இருக்குது, இனிப்பு நம்ம சேர்ப்போம். இதில் காரம் இருக்குது, உப்பு இருக்குது, வெந்தயத்தில் இருக்க கசப்பு இருக்குது. இது மாதிரி எல்லா சுவையுமே இதில் இருக்குது. இப்போ தான் நான் ஒரு மிளகாயை கிள்ளி போட்டிருக்கேன், பச்சை மிளகாயை. நீங்கள் தாளிக்கும் போதும் போடலான்னு நான் சொன்னேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்குது. முருங்கைக்காயோடு சேர்த்து ரசமும் ரொம்ப நல்லா மணமாக இருக்குது. அந்த கிச்சன் ஃபுல்லாக அந்த வாசனை அப்படியே ஃபுல்லாக இருக்குது. வீட்டுக்கு வந்தாங்கன்னா என்ன சமையல்னு கேட்குற அளவுக்கு. இப்போ நான் நாட்டு சக்கரை கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். இனிப்பு சுவையும் கிடச்சிருச்சு. இப்போ 6 சுவையும் இருக்கக்கூடிய ஒரு முருங்கைக்காய் ரசம். இந்த ரசம் பெண்களுக்கு ரொம்ப நல்லது, பசங்களும் சாப்பிட்லாம். பருப்பு தண்ணி நம்ம வேக வச்சுருந்த பாத்திரத்தில் அலசி வச்சுருந்தேன். இது சுமாராக ஒரு 4-5 பேர் நல்லா தாராளமாக சாப்பிடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி விளாவிக்கிறலாம். நீங்கள் இப்போ உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தேவையான பொருளை சேர்த்துக்கோங்க. இப்போ லேசாக நுரைச்சி வரும்போது இறக்கிக்கிறலாம். இறக்கிறதுக்கு முன்னால் கொஞ்சமாக பெருங்காய பொடி, நீங்கள் முதல்ல வந்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம் கூட போட்டு வறுக்கும்போது நீங்கள் வதக்கிக்கிறலாம். ஏன்னா இவ்வளோ நேரத்தில் நல்லா கரைஞ்சிரும். நல்லா கொஞ்சம் லாவிஷாக பச்சை கொத்தமல்லியை சேர்த்துட்டு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அது அதாவது கடுத்து போயிரும்னு சொல்லுவாங்க. ரொம்ப கொதிச்சிருந்ததுன்னா அந்த டேஸ்ட் வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றுங்க. இது ஒரு முக்கியமான டிப்பு. மூடி வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான செம்ம டேஸ்டான முருங்கைக்காய் ரசம் ரெடி. இதை வந்து சாப்பாட்டில் சாதத்துலேயும் சாப்பிடலாம், சூப்பு மாதிரியும் குடிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. இது எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.